Welcome to Sangeema Samayal.
Hello friends, welcome to Sangeema சமையல். இன்றைக்கி நம்ம சங்கீமா சமையலில் மல்லி இலையை எப்படி கெட்டு போகாமல் வாடாமல் ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சைவமோ அசைவமோ ஃபைனலாக அந்த கொத்துமல்லி தலையை தூவுனாதாங்க டேஸ்ட்டே வருது. இந்த கொத்துமல்லி இலையில் vitamin A, vitamin C, calcium, இரும்புச்சத்து, நார்ச்சத்து, மெக்னீசியம், பாஸ்பரஸ், விட்டமின் கே, அது மட்டும் இல்லாமல் கெட்ட கொழுப்பை குறைக்கிறதுக்கு, பசியை தூண்ட, ஹெல்த்தி ஸ்கின், கண் பார்வையை அதிகரிக்கன்னு ஏராளமான சத்துக்கள் இருக்குங்க. இவ்வளவு சத்துக்கள் நிறைந்த இந்த கொத்துமல்லி இலை வாடாமல் அழுகாமல் இருக்க இதை ஃபாலோ பண்ணுங்க. கொத்துமல்லி இலை வாங்கிட்டு வந்ததும் அழுகுன பழுத்த இலைகளை எடுத்து தூர தூக்கி போட்டுடலாம். இந்த தண்டு பகுதியை கட் பண்ணிவிட்டு இதை வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து வச்சா நம்ம ரசத்துலேயோ சாம்பார்லேயோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொத்துமல்லி இலையோட விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இந்த கட்டோட விலை இருபத்தி அஞ்சு ரூபா. அதனால் இதை வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கலாம். கொத்துமல்லி இலையை வெளியே வைக்கும்போதோ இல்லை ஃப்ரிட்ஜ் ரிப்பேராக இருக்கும்போது ஒரு கண்ணாடி டம்ளரில் கால் டம்ளர் அளவு தண்ணி எடுத்துகிட்டு அந்த தண்ணியில் கொத்துமல்லி இலையை டிப் பண்ணி வைக்கும்போது ஒரு வாரம் வர கொத்துமல்லி வாடாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பாக்ஸுக்கு அடியில் டிஷ்யூ பேப்பர் அப்படி இல்லாட்டி நம்ம பழமுதிரோ சூப்பர் மார்க்கெட்டோ போகும்போது இந்த மாதிரி மெலிசான ஒரு பேக் தருவாங்க. அந்த பேக்கை பாக்ஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே கொத்தமல்லி தலையை அரேஞ்ச் பண்ணிக்கலாம். மேல் பகுதியிலையும் அந்த பேக்கை போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொத்தமல்லி இலையில் தண்ணி விடும்போது தான் கொத்தமல்லி இலை சீக்கிரமாக அழுகி போகுது. நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது பத்து நாள் ஆனாலும் கொத்தமல்லி இலை அழுகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye bye. Thank you for வாட்சிங்.